வணக்கம். நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை காணும்போது மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்காக ஒரு நபர் வந்திருந்தார். அவருடைய பையனுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து, படிப்புங்கிறதே வந்து சுற்றுலா ஏற மாட்டேங்குது, வீட்டில் வந்து ஒழுங்காகவே இருக்க மாட்டேங்கிறான், ரொம்ப சேட்டை பண்ணுறான், ஒரு பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரே அவனை பற்றி குற்றச்சாட்டுகள் வந்து அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தார். இத்தனைக்கும் பையனுக்கு வயது வந்து ஒரு எட்டு வயது தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மூன்றாவது படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பையன். ஜாதகத்தை வாங்கி பார்க்க போகும்போது கல்விஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். கல்வி வந்து அவனுக்கு நல்ல நிலையில் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாதக ரீதியாகவே இயல்பாக இருந்துகிட்டு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டேன், ஐயா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி கூலி வேலைக்கு தாங்க போகிறேன், காலையிலேருந்து மாடாக உழைக்கிறேன், ரொம்ப உடல் கஷ்டம், பொருளாதாரத்தை போராடி தான் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் வேறு ஏதாவது உங்கள்கிட்ட பழக்கங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஜாதகம் பார்க்க வந்த இடத்துல உங்கள் பழக்கத்தை நான் கேட்டு என்ன பண்ண போகிறேன், இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு. இல்லைங்க, எனக்கு வந்து உடம்பு வலி அதிகமாக வர்றதுனால டெய்லி கொஞ்சம் தண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னாரு. சரி, தண்ணி சாப்பிட்டு படுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டால், ஏன்னா கொஞ்சம் பித்த உடம்பு, அதனால் தண்ணி போட்டால் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன் என்ன செய்கிறேங்கிறதே எனக்கு வந்து தெரியாது அப்படின்னாரு. அப்போ பையனுடைய ஒழுக்கம் என்பது எங்கேருந்து உருவாகுதுன்னு பார்க்க போனீங்கன்னா அவங்க தகப்பனார்கிட்ட இருந்து உருவாகுது. நல்லா படிக்கக்கூடிய பையன், படிக்கக்கூடிய பையனை வந்து ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டியது பெற்ற தாய் தந்தையர்களுக்குரிய கடமை அப்படிங்கிறத யாரும் நினைக்கிறதில்ல. பள்ளிக்கூடத்தில் விட்டால் வாத்தியார் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க இருக்கிறதுனாலேயே வந்து பார்க்க போனீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு சரியில்லாத நிலையினால் கல்வியும் வந்து தடைபடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுது. அதாவது குறளில் சொன்ன மாதிரி அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கு உள்ளளிக்காக அப்படின்னு சொல்லி ஒரு குறள் ஒன்று இருக்குது. அதாவது வந்து அறிவு வந்து அந்த மனிதர்களுக்கு வந்து அழிவை வந்து கொடுக்காது, அழிவை வரவிடாமல் வரவிடாமல் காக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நிலையை வந்து உருவாக்கும், ஒழுக்கத்தை உருவாக்கும். அப்போ அறிவு அறிவை வந்து வளர்க்கக்கூடிய நிலையை வந்து யார் வந்து இங்கே உருவாக்கணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற தாய் தகப்பன் தான் கொண்டு வரணும். பள்ளிக்கூடத்தில் போனால் வாத்தியார் நாலு வார்த்தையை சொல்லிக் கொடுப்பாரு, இவன் ஒழுங்காக படிச்சுட்டு வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை முயற்சியை பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறத யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, பெற்ற தாய் தந்தையர் தான் வந்து கொடுக்கணும். குருட்சேத்திர போர் வந்து மகாபாரதத்தில் குருட்சேத்திர குருட்சேத்திர போர் வந்து ஒரு பதினெட்டு நாட்கள் வந்து நடைபெற்றுச்சு. நடைபெற்று கடைசியில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து வெற்றி அடைகிறாங்க. இந்த பஞ்சபாண்டவர்கள் வெற்றி அடைஞ்ச பின்னாடி தர்மருக்கு வந்து பட்டாபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. பட்டாபிஷேகம் பண்ண பின்னாடி மறுநாள் வந்து கண்ணன் வந்து தர்மரை கூப்பிட்டு பீஷ்மர்கிட்ட கூப்பிட்டு போகிறாப்புல. பீஷ்மர் ஏற்கனவே பார்க்க போனீங்கன்னா அங்கே வந்து அவர் உடம்பு பூரா வந்து அம்புகள் பாயப்பட்டு முள்படுக்கையில் படுத்திருக்கிற மாதிரி அம்பு படுக்கையில் வந்து அவர் படுத்திருக்கார். உயிர் போக மாட்டேங்குது உடம்பை விட்டு. அப்போ வந்து கண்ணன் வந்து கூட்டிகிட்டு போய் பீஷ்மர்கிட்ட வந்து தர்ம உபதேசம் பண்ணுங்க தர்மனுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்குறார், நான் இந்த வழியில் வந்து வழியில் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், உடம்பெல்லாம் ரணமாக இருக்குது, எனக்கு உயிர் என் உடம்பை விட்டு போக மாட்டேங்குது, மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது, வேதனையில் வந்து நொந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணன்ட்ட வந்து சொல்கிறார். அதுலேயும் கேட்குறாரு, கண்ணனே நீ வந்து கடவுளுடைய ஒரு மறு அவதாரம், நீ கொடுக்கக்கூடிய உபதேசத்தை விடவா வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், கண்ணன் சொன்னார், நான் கடவுளுடைய மறு அவதாரமாக இருந்தாலும் தர்ம நெறிகளை தத்துவ உபதேசங்களை போதிக்கக்கூடிய அறிவு தகுதி தேவலோக குருவான பிரஜாபதியை விட உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் மூலியமாக வந்து தர்மர் வந்து உபதேசம் கற்றுக்கொண்டா வந்து அவர் அவருடைய ஆட்சி நல்லாட்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், மக்களுக்கு நல்லா இருக்கும், நாட்டுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ கடவுளாகப்பட்டவராக இருந்தாலும் அந்த குருவுக்கு குடிக்கக்கூடிய மரியாதையை அங்கே வந்து கண்ணை வந்து பீஷ்மருக்கு கொடுக்குறாரு. அது மாதிரி இங்கே குரு என்பவர் யாருன்னு பார்க்க போனீங்கன்னா, வாத்தியார், பள்ளிக்கூடத்தில் விடுற வாத்தியார் வந்து அருமையான பாடம் நடத்தக்கூடியவராக இருப்பார். அவர் கல்வியை தான் கற்றுத்தர முடியுமே ஒழிய ஒழுக்கத்தை வந்து கற்றுத்தருவதற்கான வாய்ப்பு முடியாது. ஏன்னா நாற்பது உள்ள ஐம்பது உள்ள பள்ளிக்கூடத்தில் இருக்கும், இவனை மட்டும் தனியாக ஒருத்தனை மட்டும் கேர் எடுத்து படிக்க வைக்க முடியாது. அப்போ ஒழுக்கத்தை எங்கே கொடுக்கணும்? உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் கொண்டு வரணும். அதனால் பையன் வந்து நல்லா படித்து பின்னாடி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த அதாவது மது போதைக்கு அடிமையாக இருக்கிறத விடுங்க. வேறு ஒரு ஹேபிட், அதாவது உங்களை பார்த்து தான் வந்து உங்களுடைய குழந்தைகள் வந்து வளரும். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை தான் வந்து இந்த குழந்தைகள் வந்து செய்யும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக பிள்ளைய வளங்க, கண்டிப்பாக உங்கள் பையன் நல்லா படித்து வருவான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விளக்கம் சொன்னேன். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எங்கே வந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஈன்றெடுத்தார்களோ அல்லது தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்களை வைத்து தான் அவனுடைய வளர்ச்சி, பழக்க வழக்கம் எல்லாம் இருக்கும். அதனால் வந்து குழந்தைகளை வந்து மிக கவனமாக கொண்டு வந்தீங்கன்னா பின்னாடி இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதியை, ஒழுக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒழுக்கம் வந்தாவே கல்வி வந்துடும். நன்றி, வணக்கம்.